காவியா, என்னம்மா செய்றீங்க? பொட்டு உள்ள இருக்கு. மேக்கப் செட்டா? எங்கம்மா போடணும்? கண்ணுக்கு போடணுமா? அது என்னது? வளையலா? காமிங்க எல்லாத்துக்கும் அதை. ஆ? அது என்னதும்மா? பொட்டா? ஆ, வேற என்ன இருக்கு? இது என்னது காவியா? காவியா, அது என்னதுமா? கண்ணுக்கு போடணுமா? ஆ, வேற என்னம்மா இருக்கு அதில்? காவியா, இது என்னது? பவுடரா? ஆ? காவியாக்கா போடுங்க. ஐ, வேற என்னம்மா? என்னது இது? நவபாலிசா? எதுக்கு போடணும்? காலுக்கா போடணும்? ம், ஓ, இதா? வேற என்னம்மா இருக்கு அதில்? காவியா, இது என்னதுமா? உதட்டுக்கு போகிறதா? ஐ, போட்டிங்களா? வேற என்னம்மா இருக்கு காவியா? இது என்னது? வளையலா? யார் வளையல்மா? உனக்கு இவ்வளோ பெரிய வளையலா? சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. எல்லாத்துக்கும் பாய் சொல்ல போகிறோம்.
பாய்.
கையை காமி. காவியா, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. குட் மார்னிங் சொல்லுங்க.